சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நாம மிக முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். ஒன்னாவது ஒரு சஹாபியை பத்தி உண்டான இன்ட்ரடக்ஷன். ரெண்டாவது அந்த சஹாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கத்துக் கொடுத்த மிக முக்கியமான துவா. இந்த துவா நம்மள எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஏன் பர்டிகுலரா இந்த சஹாபியை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இவங்க இன்னைக்குள்ள நமக்கு இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க. எப்படி நம்மளுடைய டைமை மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எப்படி நம்ம ஒரு கோல் செட் பண்ணியிருக்கோம்னா அந்த கோலை நோக்கி எவ்வளோ அவசரமா நாம ஓடணும், எப்படி ட டைமை யூஸ் பண்ணிக்கணும், எப்படிலாம் நம்ம வந்து லைஃப்ல வந்து முன்னேறதுக்காக வேண்டி பாடுபடணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க ரொம்பவே சரியான பொருத்தமான நபரும் கூட இந்த நபித்தோழர். ஏன் அப்படின்னா பதினெட்டு வயசுல இஸ்லாத்துக்கு வர்றாங்க. இருபத்தி ஆறு வயசுல ஒரு முக்கியமான பொறுப்பு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இருபத்தி ஏழு வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால யமன் நாட்டு கவர்னராக நியமிக்கப்படுறாங்க. முப்பத்தி ஏழு வயசுலேயே இவங்க வஃபாத்தும் ஆயிடுறாங்க. அப்ப யங் ஏஜ்ல இஸ்லாத்துக்குள்ளார வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு எல்லாம் வகிச்சு அந்த யங் ஏஜ் முடியறதுக்கு முன்னாடியே இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க. பதினெட்டு வயசுல இஸ்லாத்துக்கு வந்தாங்க அப்படின்னா இருபத்தி ஆறு வயசுல முக்கியமான பொறுப்புக்கு வர்றாங்க அப்படின்னா இப்ப இஸ்லாத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்திலேயே வந்து ஒரு சட்டத்துறையில, இஸ்லாமிய சட்டத்துறையில, ஷரியத்துடைய சட்டத்துல ஒரு தேர்ச்சி பெற்ற நபராக மாறி போயிடுறாங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு தூரம் அவங்க வந்து நாலேஜை வளர்த்துருப்பாங்க, அதுக்காக பாடுபட்டிருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த சஹாபி யார் அப்படின்னா முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இவங்க தான் பதினெட்டு வயசுல இஸ்லாத்துக்கு வந்து அடுத்து ஒரு ஆறு வருஷத்திலேயே சட்டத்துறை வல்லுநராக ஃபத்வா கொடுக்கக்கூடிய பொறுப்புல பொறுப்புல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால நியமிக்கப்படுறாங்க. இருபத்தி ஏழு வயசுல யமன் நாட்டுடைய கவர்னராக நியமிக்கப்படுறாங்க. முப்பத்தி ஏழு வயசுல வஃபாத்தும் ஆயிடுறாங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்பட எல்லா சஹாபாக்களும் சஹாபாக்களுமே அவங்களுடைய அறிவாற்றலை வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, தஃபக்கஹு கபுல அன் தசவ்வது. நீங்க ஒரு பொறுப்புக்கு வர போறீங்க அப்படின்னா எதா எதுவானாலும் இருக்கலாம், நம்மளுடைய ஆபீஸ்லயா இருக்கலாம், நம்மளுடைய வியாபாரத்திலயா இருக்கலாம், அல்லது குடும்பமா இருக்கலாம், எந்த செக்டாராக வேணாலும் இருக்கலாம். நாம ஒரு லீடர்ஷிப் போஸ்ட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல அதை பத்தி உண்டான அதை பத்தி ஸ்டடி பண்ணுங்க அப்படிம்பாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. தஃபக்கஹு கபுல அன் தசவ்வது. நீங்க ஒரு லீடர்ஷிப் போஸ்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த துறை சார்ந்த அறிவை வளர்த்துக்குங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு மிக சரியான பொருத்தமான நபர் தான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல மூன்று நபர்கள், முஹாஜிர்களிலிருந்து மூன்று நபர்கள், அன்சாரிகளிலிருந்து மூன்று நபர்கள் ஃபத்வா கொடுக்கக்கூடிய பொறுப்புல இருந்தாங்க, மார்க்க தீர்ப்பு சொல்றக்கூடிய பொறுப்புல இருந்தாங்க. முஹாஜிர் மக்காவை சேர்ந்த சஹாபாக்கள், மக்காவை சேர்ந்த தோழர்கள் யார் யார் அப்படின்னா, ஒன்னாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அன்சாரி தோழர்கள்ல யார் எந்த மூன்று நபர்கள் ஃபத்வா கொடுக்கக்கூடிய பொறுப்புல இருந்தாங்க அப்படின்னா, ஒன்னாவது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டாவது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது இந்த நாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இது சொல்லக்கூடிய நபர் யாருன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்றாங்க. முஹாஜிரான சஹாபாக்கள்ல இருந்து நாங்கெல்லாம் இந்த மூணு பேர் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய பொறுப்புல இருந்தோம். அதே மாதிரி அன்சாரி தோழர்கள் இருந்து குறிப்பிட்டு சொல்லும்படியான அந்த மூன்று நபர்கள்ல முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒரு முக்கியமான நபராக இருந்திருக்காங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து அஹ், சொல்லும் பொழுது அர்ஹமு உம்மதி பி உம்மதி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த உம்மத்திலேயே ஆக அன்பான நபர் யார் அப்படின்னா அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. வ அஷத்துஹா ஃபி அம்ரில்லா, இந்த உம்மத்துடைய ஷரீஅத்துடைய சட்டங்கள்ல ஆக கடுமையாக முறையில பின்பற்றக்கூடியவர், மிக உறுதியாக ஸ்ட்ராங்காக பின்பற்றக்கூடிய நபர் யார் அப்படின்னா அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வ அஸ்தகுஹா ஹயா அன் உஸ்மான், இந்த ஷரீஅத்துடைய ச- இந்த உம்மத்துல யாரு ரொம்ப வந்து வெட்க உணர்வு உள்ள கூச்சு சுபாவம் உள்ள நபர் யார் அப்படின்னு கேட்டா அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லிட்டு, வ அஅலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராம், இந்த உம்மத்துல எது ஹலால் எது ஹராம் அப்படின்னு சொல்லி மார்க்கத்தினுடைய சட்டத்தை கரைச்சு குடிச்ச நபர் யார் அப்படின்னா அது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி சொல்லும் பொழுது, ஹுதுல் குர்ஆன் மின் அர்பைன், இந்த நான்கு பேர்கிட்ட இருந்து நீங்க குர்ஆனை படிச்சுக்குங்க அப்படின்னாங்க. இந்த நாலு நபர்கள்ட்ட இருந்து நீங்க குர்ஆனை தெரிஞ்சுக்குங்க, குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களை புரிஞ்சுக்குங்க. யார் அந்த நா- நான்கு நபர்கள் அப்படின்னா, ஒன்னாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டாவது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அடிமையாக இருந்த சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு, நாலாவது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த நாலு பேர்கிட்ட நீங்க குர்ஆனை படிச்சுக்குங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால பாராட்டு பத்திரம் பெறப்பட்ட நான்கு நபர்கள்ல முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. அப்படின்னா பாத்துக்குங்க, பதினெட்டு வயசுல, அதாவது இஸ்லாம் முத முதல்ல பரவும் பொழுது, இஸ்லாத்தை பத்தி அறிமுகம் படுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல் கட்டமா அறிமுகம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, எஸ்ரிபிலிருந்து, இன்னைக்கு மதீனா, அன்னைக்கு தேதி எஸ்ரிப், எஸ்ரிபிலிருந்து முதல் கட்டமாக ஏழு நபர்கள் வர்றாங்க. அப்படி ஏழு நபர்கள் வந்து இஸ்லாத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அந்த புதிய கொள்கைகளை பத்திலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, ஏகத்துவ கொள்கைகளை நல்லா உள்வாங்கிக்கிட்ட பிறகு அந்த ஏழு நபர்களும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு ஊருக்கு போயிடுறாங்க, எஸ்ரிபுக்கு போயிடுறாங்க. அவங்க போய் இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க, இஸ்லாத்தை பத்தி அறிமுகப்படுத்துறாங்க. அல்லாஹ்னா யாரு, ரசூல்னா யாரு, குர்ஆன்னா எப்படிப்பட்டது, குர்ஆன்ல என்னென்ன சொல்லப்படுது, இப்படிலாம் அறிமுகப்படுத்தும் பொழுது அடுத்த கட்டமா இந்த ஏழு நபர்கள் வந்தாங்களே, அடுத்த கட்டமா எழுபது நபர்கள் வர்றாங்க. அந்த எழுபது நபர்கள் வரும் பொழுதுதான் அதுல ஒரு நபராக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அந்த எழுபது நபர்களும் இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்க சொல்லக்கூடிய புதிய மார்க்கமான இஸ்லாத்தை பத்தி எல்லா அறிவையும் வளர்த்துக்கிட்டு அங்கேயே இஸ்லாத்தையும் ஏத்துக்கிட்டு கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அப்ப வந்து யஸ்ரிபு போனவங்க தான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க தான் முஆ- ஏத்துக்கிட்டவங்க தான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப அவங்களுக்கு வயசு பதினெட்டு. அப்ப பதினெட்டு வயசுல இஸ்லாத்துக்கு வந்து குர்ஆனுடைய சட்டதிட்டங்களை கரைச்சு குடிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாலேயே இவங்களுக்கு சட்டதிட்டங்களுடைய அனைத்து ஞானமும் இருக்குது அப்படின்னு அப்படின்னு பெருமானாரால் பாராட்டு பத்திரம் பெறப்பட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உட்பட நாங்க எங்களுடைய காலத்துல இப்படி மூணு பேர் ஃபத்வா கொடுத்தோம், முஹாஜிர்கள் சார்பாக, அன்சாரிகள் சார்பாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உட்பட மூணு பேர் ஃபத்வா கொடுத்தாங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களால் பாராட்டு பத்திரம் பெறப்பட்ட முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நாம துன்யாவா இருக்கட்டும், தீனா இருக்கட்டும், என்ன வேணாலும் நீங்க கோல் செட் பண்ணிக்கிங்க, எப்படி உழைக்கணும், குறுகிய காலகட்டத்துல எப்படி ஒரு வளர்ச்சியை நோக்கி நாம பயணிக்கணும் அப்படிங்கிறத இவங்கள்ட்ட இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். ஃபதஹே மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டப்ப ஹிஜ்ரி ஆறுல வந்து ஃபதஹே மக்கா, ஹிஜ்ரி எட்டு சாரி ஹிஜ்ரி எட்டுல ஃபதஹே மக்கா வெற்றி கொள்ளப்படுது. அப்ப அவங்களுக்கு வயசு இருபத்தி ஆறு. அப்ப ஃபதஹே மக்காவின் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சட்டத்துறை வல்லுநராக, சட்டத்துறை நிபுணராக, ஷரியத் சட்டத்தினுடைய லா போர்டுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பாளியாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நியமிக்கிறாங்க. அடுத்த வருஷம் இருபத்தி ஏழு, இவங்களுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வயசு இருபத்தி ஏழு இருக்கும் பொழுது யமன் நாட்டுக்கு கவர்னராக நியமிக்கப்படுறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால.
சிரியால இன்னைக்கு பலஸ்தீன்ல நாம கேள்விப்படுறோம் இல்லையா, பலஸ்தீன்ல வந்து கிட்டத்தட்ட அவ்வளவு தூரம் இருக்க இடம் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, ஆகாரம் இல்லை, இருந்தாலும் அவங்க அந்த மண்ணை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற உறுதியா இருக்காங்க, ஈமான்ல உறுதியா இருக்காங்க. என்ன ஆனாலும் பரவாயில்லை, ஈமான விட முடியாது அப்படின்னு ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போட்ட விதை தான் அப்படின்னா நம்ம நம்ம அது வந்து ஆச்சரியமான ஒரு செய்தி. அது என்ன அப்படின்னா, சிரியாவில இருந்து யசீத் இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் ஒன்று எழுதுறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு. இங்க வந்து இப்பதான் இஸ்லாம் பரவிக்கிட்டு இருக்குது, இங்க வந்து குர்ஆனை கத்துக் கொடுக்க, இஸ்லாத்தை பத்தி உண்டான அறிவை கத்துக் கொடுக்க எங்களுக்கு வந்து ஒரு தகுந்த நபர்களை நீங்க அனுப்பு அனுப்புங்க. அது ஒன்னோ குழுவாக அனுப்பினாலும் சரி, ஒரு நபராக அனுப்பினாலும் சரி, எங்களுக்கு வந்து ஆட்கள் வேணும் இஸ்லாத்தை பத்தி கிளாஸ் எடுப்பதற்கு, இஸ்லாத்தை பத்தி புரிய வைக்கிறதுக்கு, மார்க்க சட்டத்திட்டங்களை மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு யசீத் பின் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு லெட்டர் போடுறாங்க. அப்படி லெட்டர் போடும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூணு பேரை அனுப்புறாங்க. ஒன்னு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டாவது உபாதத்து பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூணு பேரு தான் சிரியாவுக்கு போய் சிரியாவுடைய ஒரு சுற்றுவட்ட ப பகுதியாக இருக்கக்கூடிய பலஸ்தீன் உள்ளிட்ட எல்லா பகுதிகளுக்கும் இஸ்லாத்தை பத்தி பாடம் எடுக்கிறாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அப்பேனா இன்னைக்கு பலஸ்தீனர்களுடைய ஈமான் இவ்வளவு உறுதியாக இருக்கிறதுக்கு காரணம் அதனுடைய விதையை போட்டவர்களில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யமன் நாட்டுக்கு கவர்னராக அவங்கள அனுப்பும் பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயங்களை சொல்லி அனுப்புறாங்க. ஒன்னாவது என்ன அப்படின்னா, யாருடைய பொருளுக்கும் நீங்க ஆசைப்படக்கூடாது. மூணு முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. அதுல ஒன்னாவது, யாருடைய பொருளுக்கும் நீங்க ஆசைப்படக்கூடாது. ரெண்டாவது, உங்களால நாட்டு மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த ரெண்டு பேர் இருக்கும் இல்லையா, இந்த ரெண்டு பேருடைய பிரார்த்தனை பொருளால் பாதிக்கப்பட்டாலும் சரி அல்லது உரிமைகளால் பாதிக்கப்பட்டாலும் சரி, இந்த ரெண்டு நபர்கள் கையேந்தினாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாவுக்கும் நடுவுல எந்த திரையும் இருக்காது. அதனால முஆத் இது விஷயத்துல கவனமாயிரு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுக்கு அடுத்து ஒண்ணு சொன்னாங்க, முஆத் இந்த எப்ப இந்த செய்தியை சொல்றாங்கன்னா, இந்த அடுத்த மூணாவது விஷயத்தை சொல்றாங்கன்னா ஹதீஸ்ல இருக்குது, அந்த சிச்சுவேஷன் அப்படி விளக்கி சொல்லப்பட்டிருக்கு ஹதீஸ்ல. என்னன்னா, ஒரு காலை குதிரை மேலே போட்டுட்டாங்க, இன்னொரு காலை ஊண்டி அப்படி ஏற போகும் பொழுது ரசூலுல்லாஹ் மூணாவது விஷயத்தை சொல்றாங்க.
முஆத், அடுத்த வருஷம் நீங்க வந்தீங்க அப்படின்னா நான் இங்க இருப்பனா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது, என்னை நீங்க சந்திக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. அப்படி சொல்லும் பொழுதே வந்து முஆத் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. தனக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்து தன்னை இவ்வளவு தூரம் ஒரு ஆளாக உருவாக்கிய ஒரு ஒரு ஆசிரியரை அவருடைய அந்தஸ்தில் ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு தேதியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உயிருக்கு உயிராக நேசிச்சாங்க நபித்தோழர்கள். அந்த நபித்தோழர்களுடைய அந்த நபித்தோழர்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை வாயிலிருந்து இந்த வார்த்தை வரும்போது அதை கேட்கும் பொழுது எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. என்ன ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றீங்க? ஒரு காலை மேல தூக்கி போட்டுட்டாங்க, ஒரு காலை ஊண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சொல்றாங்க, அடுத்த வருஷம் நான் நீங்க வந்தீங்க அப்படின்னா என்னை நீங்க பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாங்க. இன்ன அவுலன் நாசிபி அல் முத்தகூன் மன்கானு வஹைசு கானு. மக்கள்ல யாரு தெரியுமா எனக்கு நெருக்கமானவங்க? யார் தக்வாவோடு நடந்து கொள்றாங்களோ அவங்க தான், நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் எனக்கு நெருக்கமானவங்க. இன்ன அவுலன்னாஸ் மன் இன்ன அவுலன்னாஸ் பி அல் முத்தகூன். எனக்கு யார் நெருக்கமான நபர்கள் அப்படின்னா யாரு தக்வாவோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்களோ அவங்க தான் நெருக்கமானவங்க. மண்கானும் ஹைசு கானும், அவங்க யாரா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி. அப்ப எங்க இருந்தாலும் எனக்கு நீ ஒரு உற்ற நபராக நடந்துக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, என் மனசுக்கு நெருக்கமான நபராக இருக்கணும் அப்படின்னா நீ தக்வாவோட நடந்துக்குங்க அப்படின்னு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வழியாக நமக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. ஹிஜ்ரி பதினெட்டுல அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சிரியாவுக்கு கவர்னராக அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி ஹிஜ்ரி பதினெட்டுல அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு சிரியாவுல பரவுன ஒரு காலரா நோயால இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்து போனதுக்கு பிறகு யமன் நாட்டிலிருந்து திரும்ப சிரியாவுக்கு ஆளுநராக அவங்க அபு உபைதா ரலியல்லாஹு வஃபாத்துக்கு பிறகு யமன் நாட்டு சிரியா நாட்டு கவர்னராக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நியமிக்கப்படுறாங்க. அப்பதான் வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அதே பரவிய காலரா நோயால அவங்களும் அவங்களுடைய இரண்டு மனைவி குழந்தைகள்லாம் வந்து கொஞ்ச நாள்லயே வஃபாத் ஆயிடுறாங்க. முப்பத்தி ஏழு வயசு அவங்க வஃபாத் ஆகும்போது, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆகும்போது முப்பத்தி ஏழு வயசு. இன்னைக்கும் அவங்களுடைய கபர் வந்து ஜோர்டான்ல வந்து இருக்கு. சரி, இது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி உண்டான அறிமுகம். இப்ப முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக் கொடுத்த மிக முக்கியமான துஆ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
இந்த துவாவினுடைய ஆரம்பம் என்ன அப்படின்னா, மூணாவது சூறால இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது ஆயத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஆயத்து தான் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அந்த துவாவினுடைய ஆரம்ப பகுதி. மூணாவது சூரா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனம். அல்லாஹும்ம யா மாலிக்கல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைல் வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ துஹ்ரிஜுல் மையித மினல் ஹய் வ தர்சுகு மன் தஷா பிகைரி ஹிசாப். ஓகேவா? இதை தொடர்ந்து ரஹ்மான துன்யா வல் ஆஹிரா வ ரஹீமஹுமா துஅதி மன் தஷா மின்ஹா வ தம்னஉ மன் தஷா இர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக். இதுதான் துவா. அல்லாஹும்ம யா மாலிக்கல் முல்க் துத்தில் முல்க மன் தஷால இருந்து ஆரம்பிச்சு ரஹ்மான துன்யா வல் ஆஹிரா வ ரஹீமஹுமா துஅதி மன் தஷா மின்ஹா வ தம்னஉ மன் தஷா இர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக். இதுதான் துவா. இந்த துவா எதுக்காக அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு, யமன் நாட்டில் இருக்கக்கூடிய சபுர் மலையளவு உனக்கு கடன் இருந்தாலும் இந்த துவா ஓதன அப்படின்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பினை நசீபினை அல்லாஹ் தருவான் அப்படின்னு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்றாங்க. எதனால முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒரு வாரம் ஜும்மாலையோ அல்லது ஒரு வாரமோ, ஒரு அறிவிப்பின்படி ஒரு வாரம் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஆளை காணா அப்படின்னு இருக்கு. இன்னொரு அறிவிப்பின்படி ஒரு ஜும்மாவுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹ் பார்க்கல. அப்படி கேட்கும் பொழுதுதான் ஏன் வரல, ஏன் இவ்வளவு நாளா ஆளை காணா அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரு யூதன்ட்ட நான் கடன் வாங்கியிருந்தேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு அப்படின்னு அவன்கிட்ட கேட்க போயிருந்தேன், அவன் என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டான், அவன்கிட்ட இருந்து நான் வந்து வர்றதுக்கு இவ்வளவு தாமதம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லும் பொழுதுதான் சபுர் மலையளவு, யமன் நாட்டில் இருக்கக்கூடிய சபுர் மலையளவு கடன் இருந்தாலும் இந்த துவாவை நீ ஓது, உன்னுடைய கடன் நீங்கிவிடும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு அறிவிப்பின்படி உஹது மலையளவு கடன் இருந்தாலும் இந்த துவாவை ஓதுன அப்படின்னா உன்னுடைய கடனை அடைக்கக்கூடிய நசீபினை இறைவன் வகுத்து தருவான் அப்படின்னு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. இப்ப சொல்லுங்க, இந்த துவா நமக்கு கண்டிப்பா யூஸா தானே இருக்கும்.
எந்த ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல யார்ட்டையாவது பிசினஸுக்காக வேண்டிய அல்லது வேற ஏதாவது தேவைக்காக வேண்டி நம்ம நிச்சயம் கடன் வாங்கியிருப்போம். அது எவ்வளவு பெரிய தொகையா இருந்தாலும் அல்லது எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த துவாவை ஓதி நாம கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் நிச்சயம் நிறைவேறும். இதை சொல்லி கொடுத்தது யாரும் இல்லை, கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த இந்த துவாவை மனப்பாடம் பண்ணி அல்லது எழுதி வச்சு நாம கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் நாம வாங்கி இருக்கக்கூடிய கடனை விரைவாக அடைக்கக்கூடிய நசீபினை அல்லாஹ் தருவான். அந்த நம்பிக்கையோடு நாம் துவா கேட்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏதேனும் கடன் இருந்தால் அதை உடனடியாக நிவர்த்தி செய்யக்கூடிய நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பினை வல்லநாயன் வழங்கிடுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.